தம்பி அதை எடுங்க. எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமது இல்லத்துக்கு வந்து சாப்பாடு யாரு கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இட்டமல்லி பசங்களுக்கு ஃபுல்லாமே இட்டமல்லி கிருஷ்ணமலை பக்கத்துல இருக்கு. என்னன்னா முத்துச்செல்வன், அன்பு, லிங்கம், கண்ணன். இவங்க வந்து வேற ஒரு ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. நம்ம சாப்பாடு கொடுக்கறத பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல போட்டு விடுறதுனால அதை பார்த்து சரி நாங்களும் இந்த மாதிரி ஒரு ஹோமுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஏழை முக்காலுக்கே உங்க கேட்டு பக்கத்துல வந்துட்டாங்க. நான் வரதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. அவங்களுக்கு நமது இல்லம் சார்பாகவும் வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாகவும் அவங்களும் சரி அவங்க குடும்பத்தினரும் சரி நீடூழி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் சார்பாக அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீ ஏன்பா என்ன சொல்ற?
கவர்னா இப்படி கவர் பண்ணணும்.
அங்கதானே ஃபுல்லா எடுத்துருக்குறேன்.
இப்படி கவர் பண்ணணும். அதான் கவர்.
அது வேகமாக விடக்கூடாது.